Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள் சீத்தா. பாருங்கள், முள் சீத்தா. ஐயோ, தெரிய மாட்டேங்குது. ஆ, நான் இருக்கா? முள் சீத்தாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னென்னா, இந்த இலை இருக்கலாம், இந்த இலையில டீ போட்டு குடிக்கிறாங்க. இது வந்து புற்றுநோய் இருக்குல்ல, புற்றுநோய் வந்து போகும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் சம்திங் அப்படி போட்டு குடித்தா நம்மளுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த நோயும் நம்மளுக்கு வந்து மேற்கொள்ளாது. இதில் நிறைய டீ அப்படி போட்டு அப்போ தான் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன், அப்படி போட்டு குடித்தாங்க. வேறு அதில் டீ போட்டு நான் உங்களுக்கு போட்டு பண்ணி காமிக்கேன் எப்படி போடணும்னு. அதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் அதில் போட்டு நம்ம குடிக்கலாம். பாருங்கள், இப்போது ஒரு வாரம் சென்னைக்கு போயிட்டு வந்தனால மரம் பாம்போல் இருக்குது. நல்ல மழை ஊரில், நல்ல மழை, நல்ல காற்று. எப்பா வேறு இன்றைக்கி ஒரு பழம் பறித்தேன். அதில் ஒரு பழம் கிடந்துச்சு, பறித்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் செடி எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? அதுலேருந்து தான் ஒரு காய் பறிச்சு, என்ன பறிச்ச இடம் இருக்கா? வேறு நிறைய கீழே விழுந்துருக்கு. நிறைய சின்ன சின்ன இதுலேயே நிறைய கீழே விழுந்துருக்கு. இந்த சைஸில் நிறைய கீழே விழுந்துருக்கு. செம்ம காற்று, அதனால ஏகப்பட்ட கீழே விழுந்துருக்கு. இதுதான் ஏற்கனவே இருக்குது. இது பழுக்கவே இல்லை. நான் பழுக்குன்னு நினச்சாலும் பழுக்கலை. வேறு இதில் ஒன்று கிடந்து நான் ஒட்டு எப்படி நிற்கு பார்த்தீங்களா மரம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த எப்படி சொல்கிறதுக்கு இந்த இலை வேணும்னா மறக்காமல் பக்கத்தில் உள்ள Tirunelveli district and Kanyakumari district, Thoothukudi district அவங்க வேணுன்னா சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மறக்காமல் சென்ட் பண்ணி வைக்கேன். இதில் தான் அண்ணா இருக்கு பாருங்கள். ஆனால் நிறைய பேர் இது மாதிரி செடி கேட்குறியா? இந்த செடி சீட்ஸ் இந்த இது பழுக்கிறதே அபூர்வம். இது பொத்து பொத்துன்னு கீழே விழுது. ஸோ அதில் இருக்குது. அங்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நிறைய இது நோய் பிடிச்ச மாதிரி இப்படி ஆயிட்டு. ஏன்னா செம்ம மழை வந்துச்சா, அந்த மழையில் செடியே தாழ்ந்து கிடக்கு. ஸோ மறக்காமல் பாருங்கள். இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.